Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலம் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம் இந்த வீடியோவில். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் முக்கியமான சில விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, சித்தர்கள் வாக்கின்படி உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற வேண்டும் என்று அனைவரையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 30 அக்டோபர் 2022 ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் கந்த சஷ்டி தினங்க. சுபமுகூர்த்த நாள் இன்றைய தினம். முருகன் வழிபாடு செய்வது உங்களது சங்கடங்களை எல்லாம் தீர்த்து உங்களது காரியங்களில் மிகச்சிறந்த வெற்றிகளை பெறுவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நல்ல வழிமுறைகளை காட்டும் என்பதால் முருகப்பெருமானை இன்றைய தினம் வழிபடுங்கள் நண்பர்களே. நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே கேது, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 3ஆம் இடத்தில் சந்திர பகவானும் 4ஆம் இடத்தில் சனி பகவானும் இருக்கிறார்கள். தொழில் ஸ்தானம் மிக மிக வலுவாக உள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களது காரியங்கள் சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமான ஈடுபாடு காட்டுவீர்கள். வழிபாடுகளில் அதிகமான நம்பிக்கை கூடும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த நாள்ங்க. போட்டித் தேர்வுகளில் கலந்துக்கிறதுக்கு இப்பொழுது உங்களுக்கு தகுந்த நாள். இப்பொழுது நீங்கள் அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு சிறப்பாக போட்டித் தேர்வுகள் எல்லாத்துலேயுமே நீங்கள் நல்ல திருப்தியுடன் அதை செயல்பட கண்டிப்பாக இப்பொழுது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வி கற்பதற்கான, உயர்கல்வி கற்பதற்கான நல்ல சூழ்நிலை இப்போது அமையுதுங்க. வெளிநாடு கூட போயிட்டு நீங்கள் மனதிற்கு பிடித்த கோர்ஸை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்போ இருக்கு. மேலும் படித்த படிப்புக்கேற்ப நல்ல வேலைவாய்ப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இளைஞர்களுக்கு இருக்கிறதுனால இன்றைய தினம் மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாள் அமையுங்க. பண வரவுகள் உங்களுக்கு மன திருப்தி தரக்கூடியதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. திருமண முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதற்கான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். விரைவிலேயே உங்களது இல்லத்தில் கெட்டிமேள சத்தம் அல்லது சுபகாரிய நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
வியாபாரத்துல தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் தானாக வந்து சேர்ந்து உங்களது ஆச்சரியத்தை மேலும் ஆச்சரியப்படுத்தக்கூடியதாக அமைத்துவிடும் என்பதால் வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் ஒரு சர்ப்ரைஸான ஒரு நாள் அமையுங்க. மற்றவர்களுடைய விமர்சனங்கள் என்னவா இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் மட்டும் எடுத்துக்கிட்டு நெகட்டிவ் விட்டொழித்து விட்டு நீங்கள் செயல்படுவது உங்களது காரிய வெற்றிகளில் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பாக அது அமையும் என்பதால் நேர்மறையான அந்த பாசிட்டிவான எனர்ஜிகளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றவர்கள் விமர்சனங்களால் நீங்கள் மனமுடைந்து போகக்கூடாதுங்க. இன்றைய தினம் அதிகமாக ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நபரின் ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நடத்தைக்கு சாதகமாக நல்ல ஒரு ஊக்கமாக அமையும் என்பதால் தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்க உங்களுக்கு சிறந்த ஆதரவு தரக்கூடியவருடன் நீங்கள் இன்றைய தினம் இணைந்திருப்பது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் யாராவது கடன் கேட்டாங்க அப்படின்னா பழைய பாக்கிகள் வசூலாகாம அவங்களுக்கு நீங்க திருப்பி கடனை மீண்டும் மீண்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. இன்றைய தினம் உறவினர்கள் யாராவது உடல்நலமின்றி இருந்தால் அவர்களை போய் பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனதிற்குரிய உங்களது அன்புக்குரிய காதலருடன் மூன்றாம் நம்பர் தலையீடு காரணமாக உறவு பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருப்பதனால் அதை தவிர்த்து விடுவது நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தனிமையில் இருக்கிறதா உணர்ந்தீங்க அப்படின்னா அந்த நேரத்துல உங்களுக்கான ஆளுமை திறனை நீங்கள் சுய மதிப்பீடு செய்து கொண்டு அதை ஆளுமை திறனை மிகச்சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அதற்கான இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான அனைத்து உணவுகளையும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஜில்லுன்னு தண்ணி குடிச்சு உங்க உடம்பு வந்து கெடுத்துக்க முயற்சி பண்ணாதீங்க. கண்டிப்பா ஜில்லுன்னு தண்ணி குடிச்சு உங்களுக்கு சளி பிடிக்கிறது போன்ற விஷயங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள இன்றைய தினம் கண்டிப்பாக ரொம்ப கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். உடல் நலத்தில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். குளிர்ந்த தண்ணீர் இன்றைய தினம் பருக வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு ஆன் டைம்ல மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் பச்சை கலர் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. பச்சை நிறம் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு கல்வி தொடர்பான விஷயங்களை உங்களுக்கு மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள் இப்பொழுது போட்டித் தேர்வில் கலந்து கொள்ள உகந்த நேரமாக அமைந்துள்ளதுங்க. நிர்வாகம் தொடர்பான பணிகள் இருக்கிறவங்களுக்கு உடன் இருக்கிறவங்களுடைய ஆலோசனைகளுக்கு கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு அந்த ஆலோசனைகளுக்கு மதிப்பளிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வாழ்க்கையில திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள் அன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. இவங்க இப்படிதான் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது தோற்ற பொலிவு எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. பொருளாதாரம் ரீதியான நெருக்கடிகளும் இப்போ குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு மேலும் செல்வாக்கு புகழ் எல்லாம் சேரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்திவிட்டு என்னுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கு நான் அடைய உதவி செய்யுங்க நண்பர்களே. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். உங்களது கருத்துக்கள் ரொம்ப வேல்யூபிள் ஒன்றுங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் திங்கட்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.